வணக்கம் வணக்கம் சார்.
நம்ம பிரதமரும் டீ கடை வச்சிருந்தாரு, பிரதமர் ஆயிட்டாரு. நீங்களும் டீ கடை வச்சிருக்கீங்க, எப்ப பிரதமர் ஆக போறீங்க?
நான் மோடி சார் வந்து டீ கடை வச்சு இந்தியாவுக்கு பிரதமர் ஆயிட்டான்.
<laughs> ஆ.
நான் டீ கடை வச்சு ஒரு பிச்சைக்காரன் ஆயிட்டான்.
ஆ. ஏன் சேட்டா அப்படி சொல்றீங்க?
அப்படி சொல்றதுன்னா அன்னைக்கு
ஆ.
சிலிண்டர் விலை ஏறி போச்சு.
400 ரூபா சிலிண்டர், கமர்ஷியல் சிலிண்டர் 400 ரூபா.
ஆ.
இன்னைக்கு 2065 ரூபா.
ஆ. ஆ.
பால் விலை, சர்க்கரை விலை எல்லாமே கூட.
ம். ம்.
எப்படி 3 பசங்களை காப்பாற்ற முடியும்?
ஆ. இப்ப நீங்க சொன்ன மாதிரி பால் விலை, சர்க்கரை விலை, சிலிண்டர் விலையெல்லாம் ஏறி இருக்கு. பிரதமர் சம்பளம் ஏறின அளவுக்கு உங்க வருமானம் ஏறலையா?
எங்க வருமானம் ஏறல.
ஆ.
ஆறு india நாட்டுக்கே பிரதமர் ஆயிட்டு
ம். ம்.
எல்லாம் கடவுள் தான் போயிட்டு இருக்கு.
நம்ம பிரதமர் வந்து சீஃப் மினிஸ்டர் இதெல்லாம் தேவையில்லை, எம்எல்ஏ தேவையில்லை.
ம். ம். ம்.
நம்ம அன்னாடம் சாப்பிட்டு அவன் புழங்கணும், அவ்வளோதான்.
ம். அது பாருங்க, இப்ப நம்ம சேட்டாவோட பேட்டி பார்த்தோம். ஒயின் ஷாப்ல கூட விலை ஏறி இருக்கு, பிராண்டோட விலை. நம்ம போடுற சட்டை விலை ஏறி இருக்கு.
அங்கே மட்டும் வியாபாரம்.
ஆனால் டீ மட்டும் இன்னமும் 10 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாரு. இன்னமும் வடையெல்லாம் 10 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாரு. மற்ற விலைவாசி எல்லாமே ஏறி இருக்கு. காரணம் என்ன, இந்த கடைக்கு வரவங்கெல்லாம் சராசரியாக கஷ்டப்படுறவங்க, தினக்கூலிகள் தான் வராங்க. ஒரு புது டீ மாஸ்டருக்கு இருக்கிற அக்கறை பழைய டீ மாஸ்டருக்கு இல்லையே, ஏன்? பாருங்க, நம்ம சேட்டாவோட கருத்து, இந்தியாவோட குரல் அது. நன்றி, வணக்கம். தேர்தல் நெருங்குது, டீ சாப்பிட்டுக்கிட்டே யோசிங்க யாருக்கு ஓட்டு போடலான்னு.